சனி பகவான் ஆசிர்வாதத்தை பெற பரிகாரம். நவ கிரகங்களின் ஆதரவில்தான் நம்முடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்கிறது. இந்த நவ கிரகங்களில் முதல் முக்கிய கிரகமாக சொல்லப்படுவது சனி பகவான். சனியை நீதி தேவன் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடப்பதற்கு இவர் ஒரு காரணமாக திகழ்கின்றார். சனி பகவான் என்ற வார்த்தையை சொன்னாலே நம்முடைய மனதில் ஒரு பயம் வந்துவிடுகிறது. சனி பகவான் துன்பங்களைத்தான் கொடுப்பார் என்ற எண்ணம் அனைவருக்கும் உள்ளது. ஆனால் நாம் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அதற்கான பலன்களை வழங்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் ஒவ்வொருவரையும் அவருடைய வாழ்நாளில் 7.5 ஆண்டுகள் பிடித்து கொண்டு அவர்களின் வாழ்க்கையை சீரான பாதையில் கொண்டு செல்வதே சனி பகவானின் தன்மையாகும். சனி பகவானை போல் கெடுப்பவரும் இல்லை, சனியை போல் கொடுப்பவரும் இல்லை என்பார்கள். அந்த அளவிற்கு கஷ்டங்களையும் கொடுத்து அதன் மூலம் பலவிதமான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து சரியான வழியில் வாழ்க்கையை கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான். இப்பேற்பட்ட சனி பகவானை நாம் வசியம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்வது? சனி பகவான் நமக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். கெட்ட காலத்தில் கூட சனி பகவானால் நமக்கு துன்பம் வந்துவிடக்கூடாது என்றால் நம் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வைத்து தினம் தினம் அந்த பொருளை பார்த்து வணங்க வேண்டும். அது எந்த பொருள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? தர்ப்பரணேஸ்வரர். தர்ப்பையிலிருந்து இவர் அவதரித்ததால் இவருக்கு தர்ப்பரணேஸ்வரர் என்ற பெயர் வந்ததாக புராணங்கள் சொல்கிறது. அப்போது அந்த தர்ப்பை எந்த அளவுக்கு புனிதமானது என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். தர்ப்பையை தான் நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து சனி பகவானாக பாவித்து வணங்க வேண்டும். 2 அல்லது 3 தர்ப்பை குச்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை 2 அல்லது 3 பாகங்களாக மடித்துக் கொள்ளுங்கள். ஒரு மஞ்சள் நிற நூலை வைத்து அந்த தர்ப்பை புல்லில் சுற்றி கொள்ளுங்கள். நேராக நிற்க வைத்தபடி தர்ப்பை புல் இருக்க வேண்டும். அதை நூலால் சுற்றி அப்படியே பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது அந்த தர்ப்பை புல்லையும் 2 கைகளால் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். சனி பகவானை வணங்குவது போல் நினைத்து தர்ப்பையை வணங்கிக் கொள்ளுங்கள். சனி பகவானை யார் வீட்டில் வைத்தும் வழிபாடு செய்ய மாட்டார்கள். மாறாக இந்த தர்ப்பை புல்லை சனி பகவானாக பாவித்து வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்நாளில் சனி பகவானால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்பதுதான் நம்பிக்கை. வருடத்திற்கு ஒரு முறை பழைய தர்ப்பை புல்லை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம். ஓடும் தண்ணீர் இருந்தால் அந்த தண்ணீரில் இந்த தர்ப்பையை விட்டுவிடலாம். மீண்டும் புதிய தர்ப்பைக்கு நூல் சுற்றி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய துவங்கலாம். முடிந்தால் வருடத்திற்கு ஒரு முறை திருநள்ளாறு சென்று அங்கு இருக்கும் தர்ப்பரணேஸ்வரரை வழிபடுவது அதிசிறப்பான பலனை கொடுக்கும். கட்டாயம் கிடையாது. வாய்ப்பு இருந்தால் வருடத்திற்கு ஒரு முறை சென்று சனி பகவானை திருநள்ளாறில் வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.
இந்த தர்ப்பை புல்லுக்கு எதிர்மறை ஆற்றலை நம்மிடம் நெருங்க விடாமல் தடுக்கும் சக்தியும் இருக்கிறது. தர்ப்பை புல்லை நெய் விளக்கில் பொசுக்கி விட வேண்டும். அதிலிருந்து சாம்பல் கிடைக்கும். அதில் கொஞ்சம் நெய் விட்டு கலந்து ஒரு மை போல தயார் செய்து ஒரு டப்பாவில் சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். தினமும் இந்த மையை நெற்றியில் வைத்து கொண்டால் நம்மை யாரும் தவறாக பயன்படுத்தி கொள்ள முடியாது. கெட்ட எண்ணத்தோடு நம்மை பார்த்தால் கண் திருஷ்டி நம்மேல் விழாது. நம்மை யாரேனும் வசியம் செய்ய நினைத்தாலும் அது முடியாது. நமக்கு நாமே ஒரு பாதுகாப்பு வட்டத்தை போட்டு கொண்டதற்கு சமம். இந்த தர்ப்பை புல்லுக்கு அதீத மருத்துவம் உண்டு.